பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய பொது விநியோக ரேஷன் கடைகளை ஒரே துறையின் கீழ் கொண்டுவர தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் ஜி ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர் ப தினேஷ்குமார் இருவரும் இணைந்து செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: திமுக தேர்தல் வாக்குறுதி எண் 236இன் படி பல்வேறு துறையின் கீழ் இயங்கும் ரேஷன் கடைகளை ஒரே துறையின் கீழ் கொண்டு வந்து ஊதிய உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும். பிஓஎஸ் கருவியுடன் எடை தராசு இணைப்பதில் உள்ள முக்கியமான சிக்கலான எடை குறைவு மற்றும் பணியாளர் சந்திக்கும் பல்வேறு சவாலான விஷயங்களை ஆலோசித்த பிறகு அமல்படுத்த வேண்டும். கட்டுப்பாடற்ற மளிகை பொருட்கள் தேவை பட்டியல் அடிப்படையில் கடைகளுக்கு நகர்வு செய்ய வேண்டும். மேலும் மளிகை பொருட்கள் தரமாகவும் வெளி மார்க்கெட் விலையை விட குறைவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். 30 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு இரு மடங்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். இதுபோல் 29 கோரிக்கைகள் அரசுக்கு வைப்பதாக தெரிவித்தனர். எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி 12/9/2025 அன்று கோரிக்கை நிறைவேறும் வரை கூட்டுறவு சங்க மாநில பதிவாளர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்தனர்.
எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான ஊதியத்தை பெற வேண்டிய கட்டாய காலத்தில் இப்பொழுது இருக்கிறோம். ஏனென்றால் மாத ஊதியம் 50 ரூபாய் அளவில் வழங்கப்பட்டு இன்றைய தினம் தொகுப்பூதியம் ஒரு வருடத்துக்கு 6280 என்ற நிலையில் ஒரு வருடம் முடிந்தபின் 12,300 ரூபாய் ஊதியம் பெறுகிற பணியாளர் என்ற நிலையில் பணிபுரிந்து வருகிறார். அவருடைய அந்த ஊதியமானது அவருடைய வாழ்க்கை தரத்துக்கோ வாழ்க்கை வாழ்வதற்கோ வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கோ இல்லை என்பதை தெரிவித்து எங்களுக்கு உடனடியாக ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலே ஊதியம் வழங்குவதற்கு காலக்கெடு எதுவும் அரசாங்கம் நிர்ணயம் பண்ணவில்லை. 3 வருடத்துக்கு ஒரு முறையோ, 1 வருடத்துக்கு ஒரு முறையோ, 5 வருடத்துக்கு ஒரு முறையோ அரசாங்கம் காலக்கெடு நிர்ணயம் பண்ணவில்லை. இப்பொழுது ஊதியம் அறிவித்து சுமார் 4.5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இன்னும் 6 மாதம் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கும். அடுத்து சட்டசபை தேர்தல் வரும், அடுத்து கூட்டுறவு தேர்தல் வரும், உள்ளாட்சி தேர்தல் வரும், பாராளுமன்ற தேர்தல், இப்படி தேர்தல்கள் எல்லாம் வரும் காலங்களில் இன்னும் காலக்கெடு நீடித்து குறைந்தபட்சம் 7 ஆண்டுகளுக்கு பின்னாலேயே தான் எங்களுக்கு ஊதியம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் உடனடியாக ஊதியத்தை பெற வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எங்களுக்கு பணியாளர் ஊதியம் குறித்து நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, எங்களை 8வது ஊதிய கமிஷனில் சேரு, இல்லைன்னா கூட்டுறவு சங்க பணியாளர்கள் கொடுக்குற மாதிரி டோல் 3 செட்டில்மெண்ட் போட்டு கொடு, இல்லை டிஎன்சிசிக்கு இணையான சம்பளத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்குறோம். அடுத்து எப்பவுமே எங்களுக்கு ஊதிய கமிட்டி அமைப்பாங்க. அந்த ஊதிய கமிட்டியில் ஏசியில் உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணி எதையோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் இப்போ என்ன டிமாண்ட் வைக்கிறோம்னா, அந்த ஊதிய குழு கமிட்டியில் எங்களுடைய பணியாளர் ஒருவரை வைக்கணும். இது எல்லாம் செய்யறதுக்கு லேட்டாக ஊதிய குழு அறிவித்து அவங்க முடிவு பண்ணி அதை வெளியே சொல்கிறதுக்கு லேட்டாக இருக்கிறதால இன்றைய தினம் என்ன விலைவாசி புள்ளிகளுக்கு ஏற்ப, கல்வி தகுதிக்கேற்ப குறைந்தபட்ச ஊதியம் என்னமோ அந்த ஊதியத்தை வழங்கணும்னு நான் இந்த பத்திரிகையாளர் வாயிலாக கேட்டுட்டு, இந்த கோரிக்கைகளெல்லாம் நிறைவேறாத வகையில் 12/9/2025 மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் சென்னை பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜி ராஜேந்திரன், மாநில தலைவர்.
தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர். என் பெயர் பா. தினேஷ்குமார். இந்த செய்தியாளர் அனைவரையும் சந்திக்கிறது நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழகம் முழுவதும் ஏழை மக்களுடைய பசிப்பினியை போக்கி வரும் ரேஷன் கடை பணியாளருடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் உள்ளது. கடந்த எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. அதில் 236வது தேர்தல் வாக்குறுதியாக தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளை பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையாக கொண்டு வருவோம் என சொன்னார்கள், அறிவித்தார்கள். இன்று வரை தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. அதனை நிறைவேற்ற வேண்டும். கடந்த காலங்களில் அனைத்து தொழிற்சங்கங்களும் பல போராட்டங்களை நடத்தியது. அப்போதெல்லாம் பணியாளர்களுக்கு ஆதரவாக இருந்துவிட்டு 4.5 வருட காலமாகியும் சொல்லாததை செய்யும் முதல்வர் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக உள்ளது. தமிழகம் முழுவதும் அரசினுடைய திட்டங்களை மக்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்க்கின்றனர் ரேஷன் கடை பணியாளர்கள். ஆனால் அவர்களது கோரிக்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்பது எங்களுக்கு மிகுந்த வேதனைக்குரிய செயலாக உள்ளது. அது மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் POS கருவியுடன் ப்ளூடூத் எடை தராசோடு இணைத்ததுனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தோடு பொருட்களை பெற்று செல்கின்றனர். ஒரு பொருளுக்கு பொருட்களை விநியோகிப்பதற்கு குறைந்தது 15 நிமிடம் ஆகிறது. இதனையும் கண்டுகொள்ளவில்லை. எங்களுக்கு எவ்வாறு பொருட்கள் நாங்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்கிறோமோ, அதாவது ஒரு கிராம் கூட குறைவில்லாமல் நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுத்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு கிடங்கில் இருந்து வரக்கூடிய பொருட்களையும் POSஇல் எப்படி நாங்கள் விற்பனையை பண்ணுகிறோமோ அதே போல் உள்வரவையும் ஏற்றி கொடுக்க வேண்டும். நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து எடை குறைவின்றி ரேஷன் கடைகளுக்கு வருவதை என் டு என் கணினி மயம் என்கிறார்கள். எண்டில் மட்டும் கணினி மையத்தை வைத்துக்கொண்டு ஆரம்பத்தில் கணினி மையத்தை வைக்கவில்லை. இது ஒரு குறைபாடாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமப்படுகிறார்கள். கேட்டால் இது மத்திய அரசு திட்டம் என்கிறார்கள். மற்ற விஷயத்திலெல்லாம் கவனம் செலுத்தி பொதுமக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய உணவு பசியை தீர்க்கின்ற இந்த திட்டத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். தற்போது முதல்வர் மருந்தகம் ஆரம்பிக்கப்பட்டது.
அரசினுடைய எந்த திட்டமும் திட்டமிடல் இல்லாமல் மக்களிடையே கொண்டு செல்வதில் பல்வேறு சுணக்கங்கள் ஏற்படுகிறது. முதல்வர் மருந்தகம் என்று ஆரம்பித்துவிட்டு அது தெருக்களிலும் பல்வேறு இடங்களிலும் வைத்துவிட்டு அது வந்து சுகாதாரத்துறை இருக்குது, அவங்க மூலயமா பண்ணலாம். இன்னைக்கு கூட்டுறவுத்துறையில் ரேஷன் கடைக்கு வேலை வரவங்க 10வது 12வது மட்டும்தான் முடிச்சுட்டு வராங்க. அவர்களை வைத்து மருந்தகங்கள் நடத்துகிறாங்க. அதில் மருந்தகங்கள் வந்து விற்பனை குறையும் போது ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு பில் போடணும், 200 ரூபாய்க்கு பில் போடணும்னு சொல்லி பணியாளர்களை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க. இந்த மாதிரி முதல்வர் மருந்தகத்துக்கு தனியாக ஒரு துறை இருக்கும்போது கூட்டுறவுத்துறைக்கு ஏன் வழங்குறாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்லை, தோட்டக்கலைத்துறை இருக்கு, ஆனால் பண்ணை பசுமை காய்கறி கடை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. சமூக நலத்துறை இருக்கு, ஆனால் காலை உணவு திட்டத்தை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. வேளாண்மை துறை இருக்கு, ஆனால் வேளாண்மைக்கு உண்டான அனைத்தையும் கூட்டுறவுத்துறை தான் பார்க்குறாங்க. இப்படி பல்வேறு விதமான விஷயங்களையும் கூட்டுறவுத்துறை தான் நடத்திட்டு வருது. அடுத்தது தற்போது முதலமைச்சருடைய மனதிற்கு ஏற்ற திட்டமான தாயுமானவர் திட்டம். இந்த தாயுமானவர் திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, வயசானவங்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருளை கொடுக்குறோம். ஏற்கனவே அதாவது யார் வந்து அவங்கள ரெஃபரன்ஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அங்கீகார சான்று பெற்று பொருட்கள் வழங்கப்பட்டது. அதில் வந்து ஏற்கனவே பிராக்சி பில், அதாவது கைரேகை விழாதவங்களுக்கு பிராக்சி பில் போட்டோம். அந்த பிராக்சி பில்லே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நெட்டில் வந்து தனியாக ஒரு இதெல்லாம் வசதியெல்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது தாயுமானவர் திட்டத்துக்கு வீடு தேடி எடுத்து போய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? யார் விரும்புகிறாங்களோ, ஏன்னா எவ்வளோ 70 வயசுன்னு இல்லை, குறைந்த வயது இருக்கிறவங்களோ கூட பொருட்கள் பெறணும்னா அவங்களுக்கு ஏதாவது இப்போ எப்படி நம்ம கேஸ் புக் பண்ணுறோமோ அந்த மாதிரி புக்கிங் செய்து கொடுக்கலாம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் வீடு வீடாக போகிறதுனால அந்த ஒரு நாள் வந்து கடையை வந்து நாங்கள் வந்து மூடிட்டு தான் நாங்கள் வந்து வீடு வீடாக செல்ல வேண்டிய சூழல் இருக்குது. இதெல்லாம் அரசு கவனத்தில் எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து செம்மையாக எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ எல்லாருடைய மொபைல் எண்ணும் அதில் வந்து இணைச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஓடிபி எல்லா மொபைல்லையுமே இருக்கு. அப்படி யார் பொருள் வாங்க வராங்களோ அவங்க எண்ணுக்கு ஓடிபி அமைச்சு கூட இந்த திட்டத்தை மேலும் சிறப்பாக செய்ய முடியும். அரசு எந்த திட்டத்தை சொன்னாலும் கூட்டுறவுத்துறை உயர் அதிகாரிகள் எதுவுமே அதில் இருக்கிற குறைபாடுகளை பார்க்கறது இல்லை. ஆனால் உடனடியாக இதை செய்யணும் செய்யணும்னு கீழ்மட்ட அதிகாரிகளையும் துன்புறுத்தி பணியாளர்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஒர்க் பண்ணுறாங்க. இந்த தாயுமானவர் திட்டத்தில் மாற்றுத்திறனாளி பணியாளர் இருக்காங்க, கர்ப்பிணி பணியாளர் இருக்காங்க, எவ்வளோ பிபி பேஷண்ட் அவங்களாம் கூட நம்ம ரேஷன் கடையில் வந்து வீடு வீடாக கொண்டு சேர்க்கறதுல மிகுந்த சிரமம் இருக்குது. அதனால அரசு யாருக்கு வேணுமோ அவங்க வந்து புக் பண்ணாவே யூனிவர்சலாக இந்த பொருள் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்யணும். அதே போல பகுதி நேர கடைகளுக்கும் முழு நேர கடைகளுக்கும் ஒரே மிஷினை வைக்கிறாங்க. இந்த பிஓஎஸ் கருவி பல இடங்கள்ல சர்வர் கோளாறு ஏற்படுது. ஒரே கடைக்கு 2 மிஷின், கடைகளுக்கு தனித்தனியாக வந்து மிஷினை கொடுக்கணும். அதே போல் இந்த ஒயாசிஸ் நிறுவனம் அந்த மென்பொருளை வந்து கொஞ்சம் வேகமாக இருக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டிருக்கோம். அதே போல் கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளருடைய கட்டுப்பாட்டில் நாங்கள் இயங்குறோம். எங்களது கோரிக்கைகள் எல்லாமே கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளருக்கு தெரிந்தாலும் அவ்வப்போது அதிகாரிகள் நாங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமையில போயிட்டே இருக்கும்போது உடனடியாக மாறிடுறாங்க. அதனால எங்கள் கோரிக்கையில வந்து சுணக்கம் ஏற்படுது, நிறைவேற்றுறதுல காலதாமதம் ஏற்படுது. அதனால கூட்டுறவு சங்கங்கள்ல கூடுதல் பதிவாளராக இந்த துறையிலேயே பதவி உயர்வு பெற்று உள்ளவங்களை கூடுதல் பதிவாளராக நியமித்தாங்கன்னா இன்னும் மேலும் மேலும் பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதே போல தமிழகம் முழுவதும் ரேஷன் கடையில் மளிகை பொருள் கொள்முதல் பண்றாங்க. ஜேபிசி அப்படின்ற ஜாயிண்ட் பர்ச்சேஸ் கமிட்டி, அது மூலம் வந்து ரேஷன் கடையில் வந்து மளிகை பொருளை கொள்முதல் பண்றாங்க. அது வெளிப்படைத்தன்மையாவே இல்லை. ஜேபிசினா ஜாயிண்ட் பர்ச்சேஸ் கமிட்டி, ஒரு சிண்டிகேட் அவங்களுக்குள்ள ஒரு 10 பேர் 15 பேர் அமைச்சிக்கிட்டு ரேஷன் கடைகளுக்கு தரமில்லாத பொருள்களும் வெளி மார்க்கெட்ல அறிமுகம் இல்லாத பொருள்களும் விற்க சொல்லி பிரச்சனை எழும்போது உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட ரேஷன் கடையில் கட்டாயமாக பொருட்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு ஒரு அறிக்கை மட்டும் விட்டுட்டு இதாலேயும் பணியாளர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஜேபிசி எல்லாம் ஒழிச்சு வெளிப்படையான கொள்முதலை பண்றதுக்கு கூட்டுறவுத்துறை முன் வர வேண்டும். மேலும் எங்களுடைய கோரிக்கை சம்பந்தமா அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் வந்து கடிதம் எழுதினோம். அதில் குறிப்பிட்டு ஒரு 3 சங்கங்கள், 3 அரசியல் கட்சி மட்டும் அவர்களுடைய கண்டனத்தை அரசுக்கு பதிவு செஞ்சாங்க. எடுத்துக்காட்டா பாமக, அமமுக, ஓபிஎஸ் ஐயா அவங்க மட்டும் அறிக்கை கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து தினமலர் பத்திரிகையில் வந்து அனைத்து தொழிற்சங்க, அனைத்து அரசியல் கட்சிக்கும் நாங்கள் வந்து எங்களது கோரிக்கையை சொன்னோம். இது தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சி எல்லாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவான விஷயங்களை மட்டும் கையில் எடுக்கிறாங்களா கண்டி மக்களுக்கு அடிப்படையில் வேலை செய்கிற இந்த பணியாளருடைய பிரச்சனையெல்லாம் கையில் எடுத்து பொதுமக்களுடைய பிரச்சனைகளையும் இப்படி மக்களுடைய ஒன்றி இருக்கிற பணியாளருடைய பிரச்சனையும் எடுத்து பேசணும்னு இது வாயிலாக கேட்டிருக்கோம். அதே போல் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் எங்களது கோரிக்கையில் கவனம் செலுத்தணும். கடந்த ஆட்சியில் எங்களுக்கு கடைசியாக 2021 பிப்ரவரியில் கடந்த ஆட்சியில் ஒரு ஊதிய உயர்வு வழங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு ஊதிய உயர்வு சம்பந்தமாக எதுவுமே சொல்லலை. இந்த ஆட்சி வரணும்னு நாங்கள் ரொம்ப விருப்பப்பட்டோம். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்லலாம் எங்களது கோரிக்கையை கொண்டு போய் கொடுத்தோம். நாங்கள் எப்பவுமே முதல்வர் கூட இருக்கணும்னு தான் நாங்கள் ஓட்டு போட்டு வர வச்சோம். ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு அநீதி இந்த அரசு இழக்குன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இனி வரும் ஒரு 6 மாத காலம் இருக்குது. தயவுசெய்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் முதல்வருடைய கவனத்துக்கு நேரடியாக கொண்டு சென்று எங்களது வாழ்வாதார கோரிக்கையான தனித்துறையை ஊதியத்தை கொடுக்கணும்னு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வழங்க கேட்டுக்கொண்டு, தவறும் பட்சத்தில் வருகின்ற 12/9/2025 அன்று எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளர் அலுவலகத்திலேயே காத்திருப்பு போராட்டம் நடைபெற வந்து எங்கள் சங்கம் வந்து முடிவு செய்துள்ளது. அதனை இந்த பத்திரிகையாளர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.